அதாவது உடற்கூராய்வுக்கு லியா லக்ஷ்மியோட பாடி எடுத்துட்டு போறாங்க. அந்த இடத்துல பாத்தீங்கன்னா அந்த உடற்கூராய்வின் முடிவு என்ன வரப்போகுதுன்னு சொல்லிட்டு பெற்றோரும் உறவினர்களும் தவிப்போட காத்துட்டு இருக்காங்க. அங்க அவங்களுக்கு கிடைக்கிற செய்தி, பாப்பா நுரையீரல்ல தண்ணீர் போயிடுச்சு, தண்ணீர் அதிகமா உள்ள போனதுனாலதான் உயிர் போயிருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு செய்தியை சொல்லி சால்வ் பண்றாங்க. வழக்கை வந்து பத்தாம் தேதிக்கு ஒத்தி வச்சது மாதிரி நமக்கு தகவல் வருதுங்க. உடனடியாக கைது நடவடிக்கை எடுக்கப்படுது. அதே நேரத்துல போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் அரை, அதாவது முழு விவரம் கிடைக்கிறதுக்கு இன்னும் கொஞ்சம் நாட்கள் ஆகும். ஃபர்ஸ்ட் இறப்பு எப்படி நிகழ்ந்திருக்கு அப்படின்ற செய்தி மட்டும் நாங்க சொல்றோம்னு சொல்லிட்டு இந்த விஷயத்த சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம பாப்பா குடித்த நீரும், அதாவது வயிற்றுக்குள்ள போயிட்டு உயிர் போறதுக்கு காரணமா இருந்த அந்த தண்ணீரும், இவங்க பாப்பா இறந்து போனதா சொல்லக்கூடிய செப்டிக் டேங்கோட தண்ணீரும் ஆய்வுக்கு உட்படுத்தி இருக்கோம். அந்த ஆய்வின் முடிவு வந்தாதான் மேற்கொண்டு இப்படித்தான் குழந்தை இறந்தாலான்னு தெரியுன்ற மாதிரி ஒரு விஷயத்தையும் அந்த இடத்துல முன் வச்சிருக்காங்க. சோ அதன் பிறகு பாத்தீங்கன்னா குழந்தை நல வாரியத்திலிருந்து போயிட்டு கிடுக்குப்பிடி விசாரணை நடத்தணும் அப்படின்ற மாதிரி ஒரு செய்திகள்லாம் பரவுதுங்க. எந்த அளவுக்கு கிடுக்குப்பிடி விசாரணை நடத்துனாங்கன்றது இனி போக போக வரப்போற நாட்கள்ல தாங்க தெரியும்.